உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஐஸ்வர்யம்
கர்த்தருடைய ஐஸ்வர்யமே ஆசீர்வாதத்தை தரும், அதனுடைய வேதனையை தராது.
ஆசீர்வாதத்தை தான் தரும், வேதனையே தராது. அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்ன பண்றார்?
ஹல்லேலூயா.
நம்மளை ஆசீர்வதிக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார், நமக்கு அவர் சகாயம் செய்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ எறும்பு கிட்ட போய் நம்மளை ஞானத்தை கற்றுக்கொள்ள சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ ஞானம் என்ன பண்ணுதுங்க? ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்குது. அதே சொல்லப்படுகிறது. அங்க நீங்க எடுத்து வாசித்து பாருங்க. பதிமூ பதினோராம் நீதிமொழிகள் பதினொன்னு ஒன்னையும் பதினான்கு ஒன்னு ரெண்டையும் பன்னிரெண்டு ஒன்னு ரெண்டையும் வாசிங்க.
தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திர சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம்.
கள்ளத்தராசை கர்த்தருக்கு அருவருப்பானது. ஆ என்னங்க
சுமுத்திரையான நிறைக்கல்லோ
அப்படின்னு என்ன அர்த்தம்?
கள்ளத்தராசு
கள்ளத்தராசு எப்பொழுதும் கர்த்தருக்கு என்ன வந்து
கர்த்தருக்கு
அருவருப்பான
அருவருப்பு.
அருவருப்பானது,
அல்லேலூயா. பொய் சொன்னாலே ஆண்டவருக்கு என்ன பண்ணாது?
பிடிக்காது.
பிடிக்காது. அல்லேலூயா. நம்ம சொல்ல துன்மார்க்கனை கண்டு துன்மார்க்கனுக்கு பயந்தா அந்த பயத்துக்குண்டானது வருன்ற.
ஹல்லேலூயா. வரும் வரும்
அப்போ உனக்கு பலவீனம்னு சொன்னா
வரும், பலவீனம் வரும்.
பலவீனம் வரும்.
எனக்கு பலன். எப்ப என்ன சொல்லுங்க?
எனக்கு பலன், எனக்கு பலன்.
எனக்கு பலன்.
வியாதியே வரட்டுங்க, சுகத்தோடு பலனோடு இருக்கிறேன்.
ஆமென் ஆமென் ஆமென்
ஆமென்.
பிரச்சனையே வரட்டுங்க, பிரச்சனை இருந்து விடுதலையோடு வாழ்கிறேன்.
ஆமென் ஆமென்
அப்போ உன்னுடைய வார்த்தையை கர்த்தர் என்ன பண்ற? அங்கீகரிக்கிறார்.
ஆமென்.
நீ சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை தேவன் என்ன பண்றாருங்க?
அங்கீகரிக்கிறார்.
அங்கீகரிக்கிறார். என் பிரச்சனை இல்லை, இது எனக்கு பிரச்சனையே கிடையாது, இது எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டை.
பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை.
பக்கத்துல கேட்டு சொல்லுங்க,
இதெல்லாம் ஒரு பெரிய பொருள்,
இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
இதெல்லாம் ஒரு பெரிய
பொருட்டே இல்லை.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
பொருட்டே கிடையாது, இதெல்லாம் சாதாரணம்.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
இதெல்லாம் சாதாரண.
அல்லேலூயா. ஏன்னா என்னை நடத்துகிறவர் அவ்வளவு பெரியவர்,
ஆமென்
ஆமென்.
என்னை நடத்துகிறவர் மிக பெரியவர்.
ஆமென். அவ்வளவு பெரியவர்.
அல்லேலூயா. அது பன்னிரெண்டு ஒண்ணு சொல்லுது பாருங்க.
ஹல்லேலூயா. புத்திமதிகளை விரும்புகிறவன்
புத்திமதிகளை விரும்புகிறவன் எதை விரும்புகிறான்?
அறிவை விரும்புகிறான். அறிவை விரும்புகிறான்.
அறிவை விரும்புகிறான். சொல்லுங்க, எதங்க?
அறிவை விரும்புகிறான்.
இப்ப எத்தனை பேர் புத்திமதியை கேட்கறீங்க?
புத்திமதிகளை.
நம்ம சில நேரங்கள் நல்ல உறவு கிடைக்கிறது கஷ்டம். அந்த அளவுக்கு என்ன பண்ணோம்?
அவ்வளவு நல்லவங்க.
அன்பு. ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. ஒன்றாக புரிந்து கொண்டு இருதயத்தை முதலாவது நம்ம அறியணும். அப்போ அந்த புத்திமதி என்ன பண்ணுங்க?
கேட்கணும், விரும்பணும்.
கேட்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சில பேர் வந்து நமக்கு ராங்கு புத்திமதி சொல்லுவாங்க, அதுவே நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம பாதை எங்கேயோ கொண்டு போறாங்கன்னு தெரியும். அந்த புத்திமதி எல்லாம் கேட்கக்கூடாது. தெளிந்த நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் உகந்த யார் ஒரு புத்திமதி சொல்றாங்களோ அதை சின்ன குழந்தையா சொன்னா கூட என்ன பண்ணும்?
ஆமென் ஆமென்.
ஏற்றுக்கொள்ளணும்.
ஏற்றுக்கொள்ளணும்.
அல்லேலூயா. சில விஷயங்களை நான் என் பொண்ணு சொல்லும் போது கேட்பேன்.
ஹல்லேலூயா.
ரெண்டு பொண்ணு சொல்லும், அதை சொல்லும் போது கேட்பேன். அல்லையா? ஏன்னா அந்த புத்திமதி வேள்வி உள்ளதா இருக்கு. சோ நம்மளை அறியாத சில நேரங்களில் நம்ம பேசுகிற காரியங்கள் என்ன பண்ணுதுங்க, சிலருக்கு உண்டான இது. அப்போ வந்து அந்த புத்திமதி சொல்லும் போது என்ன பண்ண ஏற்றுக்கொள்ள இருக்கு. அப்போ புத்திமதியை ஏற்றுக்கொள்ளுகிறவன் வாசிங்க.
ஆமென். புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான்.
ஆஹ் எதை விரும்புகிறாங்க?
அறிவை.
அறிவை தான் விரும்புவான். அல்லையா? நீ நல்ல புத்திமதி இருந்துச்சுன்னா என்னங்க, பயங்கர அறிவு, பயங்கர பிரில்லியன்ட்.
ஹல்லேலூயா. அறிவு. ஆமென்.
ஆமே, உன்னை போல யாரும் இல்லை.
ஆமென். ஆமென்.
அப்போ ஒரு நல்ல வேலைக்காரனை ஒரு எஜமான் கண்டு கொண்டானா அந்த வேலைக்காரனை விட மாட்டார். அல்லையா?
ஹல்லேலூயா.
நமக்கு என்ன நினைக்கிறோம், நம்ம மேல பாரத்தை தள்ளுறாங்க பாரத்தை தள்ளுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க, பாரம் இல்லை, உங்க மேல அவங்க நம்பிக்கை வைத்திருக்கிறாங்க.
ஆமென். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவிட்ட அதே ஒரே ஒரு குணம் தான்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவுக்காக நீ எவ்வளவு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா உங்ககிட்ட தான் பொறுப்பு அதிகமா கொடுப்பாரு.
ஆமென்.
ஒரே பிரச்சனையை உன் தலைமையில தான் போடுவார். ஆமே, அது பூதாகமா இருந்தாலும் உன்னால சமாளிக்க முடியும்டா, நான் உன் கூட இருக்கிறேன்டா, நம்பிக்கையா துணையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் நம்முடைய ஆண்டவர்.
ஆமென். ஆமென்.
அதனால வேலை செய்கிறவர்களே நீங்க என்ன பண்ணாதீங்க, எங்களுக்கு வேலை கடினம் சொல்லாதீங்க. உங்க மேல கடவுள் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அந்த நம்பிக்கை அவங்க என்ன பண்றாங்க, மத்தவங்க மேட்ட போய் போய் சொல்ல, உங்ககிட்ட தான் தனிப்பட்ட முறையில போன் பண்ணி பேசுவாங்க, அம்மா கொஞ்சம் பாத்துக்கடா, அம்மா கொஞ்சம் செய்டா.
ஹல்லேலூயா.
ஏன் சொல்றாருன்னா கடவுள் உங்களை அந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
நம்புகிற மட்டும் கரந்துட்டு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா. புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான்.
என்னுடைய டைம் வச்சு ஆ ஆ கடிந்து கொள்கிறதை வெறுக்கிறவனா அவ்வளவுதாங்க.
கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணம் உள்ளவன்.
என்ன குணங்க?
மிருக குணம்.
நான் சொல்ல பைபிள் சொல்லுது. யாருக்கு அந்த குணம் இருக்கா? யாருக்கு அந்த குணம் இருக்கா? இல்ல இல்ல வந்துரும். எட்டி பார்க்கும் மிருக குணம். இல்லைன்னு மட்டும் சொல்லக்கூடாது, எட்டி பார்க்கும். யாராவது நம்மளை கடிஞ்சு பேசும்போது என்ன ஆகும்? குணம் எட்டி பார்க்கும். அப்ப என்ன சொல்றாரு, அப்படிலாம் என்ன பண்ணாத, எட்டி பார்க்க விடாத, அது தூங்கிட்டு அது பாட்டுன்னு கிடக்கட்டும், நீ அமைதியா இருந்தா என்ன பண்ணாது, அது உள்ளுக்குள்ள வந்து என்ன பண்ணாது, எட்டி பார்க்காது.
சைலண்ட்.
அல்லையா? நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா ஆன பிறகு உலகத்துல இருக்கிற காரியம் வேற, கிறிஸ்துவுக்குள் வந்த பிறகு நம் மீது எவ்வளவு கோபத்தையும் எரிச்சலோடு ஒருத்தர் பேசும் பொழுது அப்ப நீ கையாளக்கூடிய அந்த தன்மை மிகவும் பெரிய ஆசீர்வாதங்கள். இல்லையா? அது வார்த்தை நீ மௌனமாக இருந்தா அது ஒரு பெரிய காரியத்தை செய்யும்.
ஹல்லேலூயா.
ஒரு பைபிள் சொல்லுது, வசனம் சொல்லுது. அப்போ நீதிமானுடைய வாழ்க்கையில என்னங்க, சில நேரங்கள் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ரொம்ப மௌனமாக இருக்கணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அதுல இன்னொரு வசனத்தை சொல்றாருங்க. நான் ஓசியா ஐந்தாம் அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்தை நீங்க வாசிங்க. அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து முகத்தை தேடும் மட்டும் நான்
தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன்.
என் சாணத்துக்கு திரும்பி போய்விடுவேன்.
தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தே கருத்தாய் தேடுவார்கள்.
தங்கள் ஆபத்தில் என்னை எப்படி கூடுவாங்களா, கருத்தாக தேடுவார்கள். அல்லேலூயா. என்ன சொல்றாருங்க?
ஹல்லேலூயா. கருத்தாய் தேடு தேடுவார்கள்.
கருத்தாக தேடுவார்கள். அல்லேலூயா. ஐந்து ப- பதிமூணு பன்னிரெண்டு பதிமூணு வாசிங்க. கர்த்தர் சொல்லுங்க.
உங்கள் மீறுதல்கள் மிகுதி என்றும் உங்கள் பாவங்கள் பலத்ததென்றும் அறிவேன்.
உங்கள் மீறுதல்கள் ஆ ஆ அறிவே ஆ கவனிங்க, யாரை ஒடுக்குறாங்க?
நீதிமானை ஒடுக்கி பரிதா நீதிமானை பரிதானம் வாங்கி ஒலிவமுக வாசலில் ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறார்கள்.
நீதிமானை ஒடுக்கி ஆ ஆ ஆகையால் புத்திமான் அந்த காலத்திலே மௌனமாக இருக்க வேண்டும் என்று.
ஆகையால் புத்திமான் அந்த காலத்திலே மௌனமாய் இருக்க வேண்டும் என்று அந்த காலம் தீமையான காலம்.
ஆமென். யாரு?
புத்திமான் மௌனமா இருக்கு.
புத்திமான். ஒருத்தன் நம்ம கிட்ட விதாண்டாவாதம் பேசுறானா, வாக்குவாதம் பேசுறானா, அந்த தீமைக்கு நம்மளே கொண்டு போக விரும்புகிறான், அந்த பிரச்சனைக்கு நம்மளே கொண்டு போக தள்ள விரும்புகிறான்.
ஒடுக்குறாங்க நீதிமானை
அப்ப நமக்கு என்ன வேணுமா? மௌனமாக இருக்கணும். புத்திமான் யாருங்க?
புத்திமான்.
புத்திமான். நிறைய பைபிள் இருக்குது, நிறைய வார்த்தைகள் இருக்குது. அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் நம்மளை எப்படி விரும்புகிறான்னு பாருங்க, எந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கிறார் பாருங்க. அப்போ அந்த புத்தியை நம்ம என்ன பண்ண பாருங்க, கடன் கொடுத்துடக்கூடாது. இந்த புத்திக்குள்ள வளரணும், அறிவுக்குள்ள வளரணும். அதான் பைபிள்ல சொல்லப்படுது. கொலோசெயர்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றாம் அதிகாரத்துல இருபது இருபத்தி ஒண்ணு அழகா சொல்லுகிறது. நீங்க எதுல வளரணுமாங்க? நாளுக்கு நாள் கர்த்தருடைய வேதத்துடைய அறிவுல வளரணும்.
வளரும்.
அவரை அறிகின்ற அறிவுல நீங்க என்ன பண்ணணுமா?
அறிவினாலே நிரப்பப்படணும்.
வளரணும்.
இது நிமித்தம் தாங்கள் அதை கேட்ட நாள் முதல் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம்.
ஆ ம் ஆ நீங்க எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் யாருடைய சித்தத்தைங்க?
நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே கர்த்தருடைய
அவர் அர்த்த வாசிங்க. அவருடைய சித்தத்தை அறியவும்
அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவோ சகலவித நற்கை நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவினால் அறிவினால் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும்.
ஆ சகல விதமான நற்கிரி ஆ கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவினால் ஆ ஆமென். யாருக்கு?
கர்த்தருக்கு பிரியர்.
அறிவுல, அந்த அறிவுல நம்ம என்ன பண்ணணும்?
ஆமென்.
வளரணும். அப்படிப்பட்ட ஞானம் வேணும், அப்படிப்பட்ட கிருபை வேணும். ஒன்று பேர் ரெண்டு பேர் ரெண்டாம் அதிகாரத்துல இருபதாவது வசனம் இப்படியாக நமக்கு சொல்லுகிறது.
கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு பட்டால் அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாய் இருக்கும்.
கர்த்தரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்துடைய அசுத்தங்களுக்குள் ஆ ஆ ஆ ரொம்ப யாருக்கு? தேவனை அறிந்து தேவ புக்தி உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள் நீங்க திரும்ப போய் சிக்கி கொண்டா என்ன பண்ண முடியாதான்?
திரு மறுபடியும் அவைகளில் சிக்கிக் கொண்டார். ஆமென்.
மீட்க முடியாது. அதனாலதான் கடவுளுடைய பிள்ளைகள் உங்களை இந்த நாட்கள் கர்த்தர் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமென்.
உங்களை செல்வத்தினாலும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் பொருளாதாரத்தினாலும் உறவுகளை கொடுத்து எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க? ஆசீர்வதித்திருக்காங்க இல்லையா? இதுல என்ன ஒரு பாக்கியம்னா, சொந்தங்க பக்கத்துல இருக்க ரொம்ப ஒரு பலன் இல்லையா?
ஆமென். ஹல்லேலூயா.
கிட்ட இருக்கக்கூடிய உறவு என்ன பண்ணாதீங்க, இழந்து விடாதபடி அந்த உறவோடு கூட என்ன பண்ணுங்க, இன்னும் நெருங்குங்க, இன்னும் பழகுங்க, இன்னும் சமாதானத்தோடு வாழுங்க. கடவுள் உங்கள் வாழ்க்கை என்ன பண்ணாருங்க? ஆசீர்வதிப்பாருங்க. ஆமென்.